அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ INDIA கூட்டணி உடைந்து விட்டது, மிகப்பெரிய ஒரு பாதிப்பு காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றோம், INDIA கூட்டணி என்பது இந்தியாவிற்கு தான் பலம், காங்கிரசுக்கான பலம் அதுவல்ல. நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் கூட இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலுக்கு காங்கிரஸ் நின்ற தொகுதியில் திமுக போட்டியிடுவேன் என்று முனைப்பு காட்டுவது என்பது முற்றிலும் தவறு. அந்த தவறையும் ஏற்றுக்கொண்டு சரி என்ன செய்வது என்று பயணிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால் அது INDIA கூட்டணி என்ற ஒன்றுதான். INDIA கூட்டணி ஒன்று திமுகவின் பலத்தை, கூட்டணி தான் திமுகவின் பலம் என்பதை மாற்றி காட்டக்கூடிய ஒரு நிலைக்கு இன்று தள்ளப்பட்டிருக்கிறது. திமுக தன்னிச்சையாக பலம் இருக்கிறது என்ற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு சிலரை புரிதல் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு திமுகவின் பலம் கூட்டணி தான் என்பதை காட்ட முடியாத ஒரு சூழல்ல இருக்கும். இப்போ நீங்க ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் தனியாக நின்றது என்று சொன்னால் அஇஅதிமுக களத்தில் நின்றிருப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உடன் கூட்டணியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, இஸ்லாமியர்களின் ஓட்டு கிட்டத்தட்ட அங்க நிறைய இருக்கு ஈரோட்ல. எஸ்டிபிஐ கூட கம்மியா தான் இருக்காங்க அங்க. ஆனா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, இவரு இந்திய ஜனநாயக கட்சி, அவரு ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தார், அவரு நாகை தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவங்க எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆதரவு தெரிவிச்சு இன்னைக்கு INDIA கூட்டணியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் சந்திரகுமார் மாபெரும் வெற்றியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார். அஇஅதிமுக போட்டியிடுவதற்கே பயந்து நடுங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் INDIA கூட்டணியுடைய பலம் தான். அந்த பலத்தை உடைத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நினைத்தார்கள் என்று சொன்னால் அது INDIA கூட்டணிக்கு தான் பாதிப்பு. இப்ப INDIA கூட்டணியுடைய பாதிப்பு தமிழகத்தை நம்ம எடுத்துக்குவோமே. இப்போ டெல்லியில, தமிழகத்தை அடுத்தது வருவோம். டெல்லியில ஆம் ஆத்மி கட்சியோட கூட்டணி இல்லை. அந்த கூட்டணி இல்லாததன் விளைவு இப்ப என்ன நடக்கும் அப்படின்னீங்கன்னா பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அது யாருக்கு பாதிப்பு அப்படின்னா ஆம் ஆத்மிக்கா காங்கிரஸ்கா? ஆம் ஆத்மி கூட காங்கிரஸ் கூட்டணி வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் ஆம் ஆத்மி அங்க ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருப்பார்கள். பாதிப்பு யாருக்கு இப்ப? ஆம் ஆத்மிக்கு. காங்கிரஸுக்கு ஏதாவது பாதிப்பா? நிச்சயமா கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா உமர் அப்துல்லா கூட சொல்லியிருக்காரு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான் இந்த கூட்டணி என்று சொன்னால் தேவையில்லையே அப்படின்ட்டு. இதை நீங்க சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அங்க காஷ்மீர்ல நீங்க ஆட்சி கட்டில அமர்ந்திருக்க முடியாது. காங்கிரஸ் கூட்டணியின் தயவால் பலன் பெற்றது யார் என்று சொன்னால் மாநில கட்சியான உமர் அப்துல்லாவோட கட்சி, ஃபரூக் அப்துல்லாவுடைய கட்சி.
இப்படிலாம் இருக்கும் பொழுது INDIA கூட்டணியின் பாதிப்புகள், INDIA கூட்டணியை உடைத்தால் பாதிப்புகள் யாருக்கு என்று சொன்னால் மாநில கட்சிகளுக்கு தான். இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் INDIA கூட்டணியை உடைச்சி காங்கிரஸ் வந்து அதிமுக கூட கூட்டணி வைத்தது என்று சொன்னால் நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அஇஅதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அங்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி சென்றால் INDIA கூட்டணி உடைந்தது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அது மிகப்பெரிய பலவீனமாகத்தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா திமுகவின் பலம் கூட்டணி தான் என்பது தெல்ல தெளிவாக தெரிந்துவிடும். இது எல்லாருக்குமே தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கும் தெரியும், நிச்சயமாவே மாண்புமிகு முதல்வருக்கும் தெரியும். இப்படி இருக்கும்போது போய் அதிமுக கூட கூட்டணி வைத்தார்கள் என்று சொன்னால் அதிமுகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கும். அதிமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் இவர்களுடைய கூட்டணி ஒருவேளை அமைந்தது என்று சொன்னால் அந்த கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ தமிழகத்துல INDIA கூட்டணி உடைந்ததுனால் யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? INDIA கூட்டணிக்கு உடைந்தது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிச்சயமாக நஷ்டம். ஆட்சி கட்டிலில் நிச்சயமாக அமர முடியாது. இதை ஒரு சவாலாகவே சொல்லலாம். இப்படிலாம் இருக்கும் பொழுது எந்த மாநிலத்திலையுமே சரி, மாநில கட்சிகளுடன் கூட்டணி வைத்திருப்பதனால் காங்கிரஸ் பலவீனம் அடைகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காங்கிரசின் பலவீனம் எது என்று சொன்னால் கூட்டணி தான் காங்கிரஸ் கட்சியுடைய பலவீனம். தனித்து நின்று தன்னால் இயன்றவரை ஓட்டு வாக்குகளை வாங்கி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியை நோக்கிய பயணமாக சட்டமன்ற தேர்தல் அடித்தளமாக இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் கூட இல்லாமல் போயிடுது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சி வந்து மகாராஷ்டிரால கூட்டணி இல்லை, நாங்க உள்ளாட்சி தேர்தலில் தனித்து நிற்கிறோன்றாங்க. அது பலம், காங்கிரசுக்கான பலம். அது காங்கிரஸ் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய காலம் இது. வேர்களை தேடின்ற ஒரு பயணத்தை நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் காங்கிரஸ் உள்ளாட்சிகள் தான் ஆட்சியில் யார் அமர வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறது. இப்ப தமிழகத்துல கூட பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸ் பல இடங்கள்ல வெற்றி பெற்றாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தயவோடு தான் இன்று நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நமக்கு தெரிஞ்ச ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றி பெற்றாரு, வெற்றி பெற்றுவிட்டு காங்கிரஸ்ல வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைந்து விட்டார். அதற்கான நெருக்கடிகள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நெருக்கடிகளையும் தாண்டி ஒரு சிலர் பயணப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர் உண்மையிலே காங்கிரஸ் ரத்தம் அவருடைய உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறது. கூட்டணி தானே, கூட்டணியில இருந்து நீங்க இதுக்கு வர்றது வரக்கூடாதுன்னு திமுக எதிர்க்கிறாங்களான்னா நிச்சயமா கிடையாது. வேணாம், நீங்க வாங்க, அவங்கள வரவேற்கிறோம்னு வரவேற்கிறாங்க. இதுதான் சூழல். ஆனா காங்கிரஸ்க்கு திமுக இருந்து ஒருத்தர் வந்தாருன்னு சொன்னா அதை நம்ம மறைமுகமாக வரவேற்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும். இது அனைத்தையும் தவிர்த்து காங்கிரஸ் கட்சி வலுவான பாதையை நோக்கி நகர வேண்டும் என்று சொன்னால் இப்போ மகாராஷ்டிரால உள்ளாட்சி தேர்தலில் தனித்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அது வெற்றியை தரக்கூடிய ஒரு சூழலாக மாறுமா, தோல்வியை தரக்கூடிய ஒரு சூழலாக மாறுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே நேரத்துல தமிழகத்திலும் இதே போன்று உள்ளாட்சியில் தனித்து போட்டியிட்டார்கள் என்று சொன்னால் அவரவர் அவரவர், ஏன்னா உள்ளாட்சியில முக்கியத்துவம் காங்கிரஸுக்கும் சரி, விடுதலை சிறுத்தைகளுக்கும் சரி, கூட்டணி கட்சிகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தருவதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்தா புடிச்சுக்கோ, இந்தா புடிச்சுக்கோ, உனக்கு ஒரு சீட்டு, உனக்கு ஒரு சீட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி போடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்படியே சீட்டு கொடுத்தாலும் அவர்களை தோற்கடிப்பதற்கான வேலையில் சிறப்பாக செயல்படுவார்கள். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது யதார்த்தம், கல யதார்த்தத்தை நான் சொல்றேன்.
ஆனா இதே நிலை நீடித்தது என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியுடைய வலு குறைந்து கொண்டே போகும். வலு குறைவதற்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் நிச்சயமாக ஒருபோதும் விடமாட்டார். இப்போ உள்ளாட்சி தேர்தல்கள்ல காங்கிரஸ் வெற்றி பெற்று ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிகள் அதிகப்படியாக வந்தார்கள் என்று சொன்னால் தான் அது காங்கிரஸ் கட்சியுடைய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த கிராமங்களை நோக்கி காங்கிரஸ் நகர்ந்து கொண்டிருக்கிறது. கிராமங்களில் தான் காங்கிரஸ் மட்டுமல்ல, எந்த கட்சியாக இருந்தாலும் தனது வளர்ச்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிடக்கூடியது கிராமங்கள் தான். எனிவே வரக்கூடிய தேர்தல்கள் காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்தக்கூடிய தேர்தல்களாக மாற வேண்டும். INDIA கூட்டணி என்பதை விட அடுத்த தேர்தலில் காங்கிரஸ் இந்திய அளவில் மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி கட்டிலில் அமரும் என்பது நிதர்சனமான உண்மை. நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.